ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரோட்டு கடை கார சட்னி தான் பார்க்க போகிறோம். சூப்பராக ஒரு டேஸ்ட்டான இந்த ரோட்டு கடை கார சட்னி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாமா? Welcome back to Homemaker Kuttima vlogs. இப்போ ஒரு கடையில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து முழு தனியா எடுத்திருக்கேன். அந்த தனியா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கருகிடாமல் பார்த்துக்கோங்க. இந்த நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா 2 கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா அதே அளவுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்க போகிறோம். இந்த சட்னியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதினா ஃப்ளேவர் சேர்க்க போகிறோம். புதினா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் போல் தான் சேர்த்துருக்கேன். எதுக்காகனா ரோட்டுக்கடை சட்னியில் அவங்க சொன்னது மாதிரி தான் நான் உங்களுக்கு மெத்தட் சொல்லியிருக்கேன். புதினா தான் அவங்க இதில் சேர்ப்பாங்களாம், அதனால நான் புதினாவும் சேர்த்துருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் மிளகாய் வந்து 5 காஷ்மீர் மிளகாய் எடுத்திருக்கேன். கூடவே 6-8 கார மிளகாய் எடுத்திருக்கேன். கலருக்காக காஷ்மீர் மிளகாய் சேர்த்துக்க சொன்னாங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து வதக்கி அரைக்கிறதுனால நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா புளி ரொம்ப சேர்க்கக்கூடாது. அதனால நான் ஒரே ஒரு பழுத்த தக்காளி மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். இவங்க எப்படி அரைப்பாங்கன்னா ரொம்ப வதக்க மாட்டாங்களாம் வெங்காயம் தக்காளியை. அதாவது நல்லா என்ன சொல்கிறதுனா செவக்க வதக்கணுன்ற அவசியம் இல்லை, லைட்டாக பச்சை வாசனை வரணும், அப்போ தான் இந்த சட்னிக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் லைட்டாக தான் வதக்கிக்கிறேன். கொஞ்சம் போல் புளி ஆட் பண்ணிக்க சொன்னாங்க. ஏன்னா அவங்ககிட்ட நான் கேட்டு அந்த மெத்தடை அப்படியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கொஞ்சம் போல் புளி ஆட் பண்ணிக்கிறோம். இந்த புளியை போட்டதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு நம்ம வந்து தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் போடும்போது பார்த்தீங்கன்னா சூடாக போடக்கூடாது, கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டு அரைக்க சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க சொன்ன மெத்தட் அப்படியே பண்ணியிருக்கேன். பாருங்கள், சூப்பராக ரோட்டு கடை கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. கம்பல்சரி கண்டிப்பாக அதில் தாளிப்பு கொடுக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மெத்தடை அப்படியே நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். Thank you.